அல்லாஹ்வுடைய தூதர் நபி முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னோடும் உங்களோடும் பேசுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பு மனைவியார் சொல்லுகிற செய்தி 6014வது செய்தியாக புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட செய்தி. மா சால யூசீனி ஜிப்ரீலு பில் ஜாரி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு வசியத்தாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், எனக்கு வசியத்தாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஹத்தா வனந்து அன்னஹு சயுவர்ரிதுஹு, ஒருவேளை இந்த பக்கத்து வீட்டுக்காரர்களோடு நல்ல முறையில் அழகான முறையில் பண்புகளோடு பணிவு தன்மைகளோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு வசியத்து செய்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு வசியத்து செய்தார்கள் என்றால், சுபஹானல்லாஹ், வராதத்து சொத்து நாம் பெத்த பிள்ளைகளுக்கு நம்முடைய மரணத்தின் பின்னர் போய் சேருமே, அந்த சொத்து அயலவருக்கும் போய் சேருமோ என்று சொல்லுகிற அளவுக்கு அவ்வளவு உன்னிப்பாக அவ்வளவு முக்கியமாக அல்லாஹ்வுடைய தூதர் பக்கத்து வீட்டுக்காரர்களை பற்றி அடிக்கடி பேசிக்கொண்டே இருந்தார்கள். அதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு வசியத்தாக சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அதை அல்லாஹ்வுடைய தூதர் அருமை தோழர்களுக்கு வசியத்தாக சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். தாங்கள் மரணித்ததன் பிறகு தாங்கள் சேகரித்த சொத்துல இருந்து தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு போகின்ற அந்த அனந்தர பொருளாதாரம் பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் போய்விடுமோ என்று யோசிக்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவிக்கொண்டே இருந்தார்கள். யோசித்து பாருங்க, இது சர்வ சாதாரணமான ஒரு விடயமா என்று யோசித்து பாருங்க. நம்ம எல்லாம் வீட்டை கட்டி வாசலை கட்டி அப்படியே தாப்பையை கட்டி கேட்டை போட்டு கேமராவை போட்டு பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, என்ன திண்டாங்க, என்ன உடுக்குறாங்க, என்ன செய்யறாங்க, நல்லா இருக்கிறாங்களா, கஷ்டத்தோட இருக்கிறாங்களா, சிரமத்தோட இருக்கிறாங்களா, சந்தோஷத்தோட இருக்கிறாங்களா என்பது நமக்கு தெரியவே தெரியாது. இல்லாம ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்க நீ வயிறு நிரம்ப உண்ணக்கூடாது என்று சொல்லுகிற உன்னத மார்க்கம் இஸ்லாம். ஆனா நம்ம பக்கத்து வீட்டுக்காரனோடு நல்லமே இல்லை, அவனோடு பகமைதான், அவனோடு எப்பயும் ஃபித்னா தான், அவனோடு கண்டா சலாமும் இல்லை, பயம், கடன் கேட்டு வந்துடுவானோ என்ற பயம், பேச பயம், அந்த வீட்டு பிள்ளைகள் நம்மட வீட்டுக்கு வந்து விளையாடுவார்களோ என்று பயம், அந்த வீட்டுக்காரி நம்மட வீட்டுக்காரியோடு தொடர்பை ஏற்படுத்துவாளோ என்ற பயம், அங்கிருந்து கொச்சுக்காவும் தேங்காவும் ஏதாவது பரிமாறப்படுமோ என்ற எண்ணம், பரிமாறினாலும் அது உறவுகளாக மாறிவிடுமோ என்று சொல்லுகிற பயம், அல்லது பக்கத்து வீட்டிலே உள்ளவர்கள் தொல்லையாக மாறிவிடுவார்களோ என்று எண்ணுகின்ற அளவுக்கு அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர இன்றைக்கு வேண்டாத ஒரு உறவாக பக்கத்து வீட்டு உறவு பார்க்கப்படுவதை நானும் நீங்களும் இன்றைய சமூகத்தில் அப்ப அப்ப அல்ல, ஒவ்வொரு நாளும் காணக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது.